Post box நேயர்களுக்கு சக்தி மல்லி வீரப்பாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சீமான் சொன்ன ஒரு விஷயம்தான் ஒரு பேசு பொருளா மாறிட்டு இருக்கு. நான் ஆட்சிக்கு வந்தா கலைஞரோட சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது எந்த மாதிரியான மனநிலையில அவர் சொல்லியிருக்காருன்னு தெரியல. ஆனா இது ஒன்றும் ஒரு புதுசு இல்லை. இது வந்து எந்த மாதிரியான ஒரு அரசியல் புரிதலோட இவர் பேசுறாரு அப்படின்னு தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது சீமானுக்கு வந்து ஒரு விதமான பயம் வந்துடுச்சோ அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா அவரை ஒரு கூட்டம் பின்தொடருது, அவருக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான பேச்சுக்கள் ஒரு அரசியல் நாகரிகமா கண்டிப்பாவே இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இவரை ஃபாலோ பண்றவங்க இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு பேசுனாங்கன்னா இது வந்து வன்முறையில தான் போய் முடியும். விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் பேசப்பட்டது, அதாவது தவெகவும் நான் தமிழரும் வந்து கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு. இவர் தரப்புல இருந்து கூட, இப்ப நான் தமிழர் கட்சியில இருந்து கூட சில பேர் பேசுனாங்க, நாங்க வந்து எப்படி ஒன்னா சேர்ந்து தமிழ்நாட்டை மாத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி. சீமான் தரப்புலையும் சீமான் சொன்னாரு, தம்பி கூப்பிட்டா கண்டிப்பா நான் மாநாட்டுக்கு போவேன் அப்படின்னு. ஆனா இது எல்லாமே மாநாட்டுக்கு பிறகு வேற மாதிரி அமைஞ்சு போச்சு. அதாவது மாநாட்டுல விஜய் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னோட இரு கண்கள், நான் வந்து கத்தி கத்திலாம் மைக்கில் பேச மாட்டேன், அது மாதிரி அரசியல் பண்ண வரல, அந்த அரசியல் எனக்கு தெரியாது, நான் பண்ண போது ரொம்ப டீசெண்டான அரசியல் அப்படின்னு சொல்லியிருந்தார். என்னோட கோட்பாட்டுக்கு எதிரா தம்பி பேசியிருக்காரு, அதனால அவருக்கு எதிரி தான் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. ஆனா அதுக்கு பிறகு அதாவது ஒண்ணு ரோட்டுக்கு அந்த பக்கம் இல்லை, இல்ல இந்த பக்கம் இல்லை, இடையில நின்னா லாரி அடிச்சு போட்டுரும், செத்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இங்கேயுமே விஜய் வந்து ஒரு டீசெண்டான ஒரு அரசியலை முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இங்கேயுமே இவர் பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையில வந்து ஒரு மாதிரி பேசுறது, ஒருமைப்படுத்தி பேசுறது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி பேசும்போது சீமான் அவரோட தரத்தை குறைச்சிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. அதனால இவரை தொடர்ந்து இப்படி ஃபாலோ பண்றவங்க, இந்த ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி மேடைகள்லயோ இல்ல வேற எங்கேயுமே பார்த்தால் கூட யாருமே அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறேன் அப்படிங்கிற முறையில அதிகமா ஒருமையில பேசுறதை நம்ம அதிகம் பார்த்திருக்க முடியும். அப்படிங்கும்போது இது இது தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்ப கலைஞர் சிலையை நான் ஆட்சிக்கு வந்தா உடைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காரு. இது என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடை ஏற்படுத்துதுன்னா, இப்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கலாம். ஒருத்தருக்கு வந்து திராவிட கொள்கை இருக்கலாம், அதே மாதிரி சீமான் சொல்ற மாதிரி அவருக்கு தமிழ் தேசிய கொள்கையா இருக்கலாம். அது இங்க பிரச்சனையே இல்லை. இப்ப வந்து நீங்க திராவிடத்தினால்தான் தமிழ்நாடு வீழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கீங்க. அது அப்படி இருக்கும்போது இப்ப இன்ன வரைக்கும் திராவிட ஆட்சி தான் இருக்கு. அப்ப வந்து இது வரைக்கும் வந்து ஓட்டு போட்டு திராவிட ஆட்சி வேணும் அப்படின்னு நினைச்ச மக்கள்லாம் வந்து அறிவே இல்லாம பண்றாங்களா, இல்ல அவங்க முட்டாள்களா? இந்த மாதிரி பேச்சுகள் வந்து ஒருத்தரோட சிந்தனையை ரொம்ப வந்து அழிக்குது. இப்ப விஜயே எடுத்துங்க, விஜய் ஒரு டீசென்டான ஒரு அரசியலை முன்னெடுப்பேன் அவருமே சொன்னாரு. அதாவது திமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து பேசினாரு. பேசிட்டு சொன்னாரு, நாங்க வந்து டீசெண்டா அரசியல முன்னெடுப்போம் அப்படின்னு. அப்படி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி நீ லால் அடி செத்து போடுவ அப்படின்லாம் பேசுறாரு. அப்படி பேசும்போது இந்த உரிமையில பேசுறது அப்படிங்கிறது ஒரு உரிமை அப்படின்னு அவர் காரணம்லாம் சொல்லுவாரு. நான் என் தம்பி உரிமையா தான் பேசுவேன் அப்படின்னு. ஆனா வந்து நம்ம வீட்டுல பேசுறதும் பொது வழியில பேசுறதும் ஒரு சபையில பேசுறதும் சபை நாகரிகம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நம்ம அதை பார்க்கும்போது சீமான் கொஞ்சம் கொஞ்சமா அவரோட வந்து அவருக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கு இல்லையா, அதை இழந்துகிட்டு வர்றாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. குறிப்பா வந்து விஜய் பேசும்போது மைக்கில கத்தி கத்தி பேசுவோம், யாரா சொன்னாருன்னு தெரியல, இல்ல என்ன நினைச்சு சொன்னாருன்னு தெரியல. ஆனா அது சீமான் வந்து என்னதான் சொல்றாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. திமுக ஆட்சி தமிழ்நாட்டுக்கு ரொம்ப டேஞ்சர், திமுக வெளியேற்றுறதா என்னோட வேலை அப்படின்னு ஆரம்பிச்சவரு கிட்டத்தட்ட திமுக எதிர்ப்பை தாண்டி வேற எதுவும் பண்ணல. அடுத்து பார்த்தா அதிமுக அப்படின்னோன்னா இல்ல ரெண்டுமே ஏன் கோட்பாட்டுக்கு எதிராக எந்த கட்சி வந்தாலுமே அது வந்து நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக பக்கம் கொஞ்சம் சாய ஆரம்பிச்சாரு. இப்ப இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட அதிமுக வாக்குகள் எங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் வச்சா இருந்தது. அப்ப சீமான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்த நிலைப்பாடு தமிழ் தேசியம் அப்படின்னு நிலைப்பாடு எடுத்தாரு இல்லையா, அது இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் சார்ந்து ஒரு பக்கம் சாயிறாரோ அப்படின்னு கேள்வி வருது. அதாவது ஒரு கட்டத்துல அதிமுக நாம் தமிழர் கூட்டணி வைக்குமா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சுகள் இருந்தது. ஆனா அதையெல்லாம் தாண்டி இப்ப விஜய் மாநாட்டுக்கு பிறகு எடப்பாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, அதிமுக நல்லா ஆட்சி தான் கொடுத்தது, அதனாலதான் விஜய் விமர்சிக்கல அப்படின்னு. இப்படி ஒரு விஷயமும் போனது. விஜய் எப்படி இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சோம்னா ஒரு கூட்டம் சேர்ந்ததோ அதே மாதிரி சீமான் முதல்ல அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட்டம் செம்மையா சேர்ந்தது. நேர்ல விட சோசியல் மீடியாவில ஏகப்பட்ட பேர் சேர்ந்தாங்க. விஜய் டப் கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியுதை விட சீமானுக்கு அது ரொம்ப பயத்தை கொடுக்குதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் அப்படின்னா விஜய் தெளிவா இருக்காரு, நான் ஒண்ணு தனியா நிற்பேன், இல்லைன்னா ஒரு பெருங்கட்சிகள் அதிமுக இந்த மாதிரியான ஒரு கட்சிகளோட கூட்டணி நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது சீமான் ஒரு பதட்டமாயி என்ன பேசுன்னு தெரியாம பேசிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பேசுற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இப்ப கலைஞர் சிலைய நான் ஆட்சிக்கு வந்தா உடைப்பேன் அப்படின்னு சொல்றது ஒரு மாதிரி என்ன சொல்ல ஒரு வெறுப்புல, அதாவது எப்படின்னா இப்ப நம்ம நினைச்சு வந்தோம் நடக்கல, எவ்வளவு நாள் தான் அதை பேசிட்டு இருக்குது அப்படின்ட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி வெறுப்புல எதையாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா. இதுக்கு பின்னாடி இன்னொரு கேள்வியும் இருக்கு. அதாவது இப்ப ஒரு ஆட்சி நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கு சில வேலைகள் நடக்கும். அந்த மாதிரி யாரும் சீமானை வந்து ஒரு இயக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இப்ப ஒரு ஆட்சியை கலைக்க என்ன பண்ணணும், இது மாதிரி ஏதாவது பேசணும், ஏதாவது பிரச்சனை கிளறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா. அப்படிங்கும்போது இப்ப திமுக சொல்ல போனா ரொம்ப பலமா தான் இருக்காங்க. இப்ப நடந்து முடிந்த தேர்தல் வரைக்கும் 40-40 வின் பண்ணிருக்காங்க. இப்படி இருக்கும்போது முதல்ல கள்ளக்குறிச்சி மேட்டர் எடுத்தாங்க, அப்புறம் இப்ப இடையில நீட்டுக்கு இன்னும் போராடிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை கிளப்பினாங்க. இப்படியான திமுக சார்ந்து உள்ள விஷயங்களை முன்னெடுத்து ஒரு எதிர்ப்பா ஒரு அரசியல் பண்ண ஒரு ஆள் வேணும். சீமானோட இந்த நிலைப்பாடு இந்த பேச்சு அப்படிங்கிறது அவரை சார்ந்தவங்களுக்கும் அவர் கட்சிக்கும் வந்து நல்லது கிடையாது. மக்கள் வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, அந்த அங்கீகாரத்தை எந்த அளவுக்கு நல்லா பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத அவர் கவனம் செலுத்தினாருன்னா அவருக்கு ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு வந்து நான் வந்து கலைஞர் சிலையை உடைப்பேன், கலைஞர் பேனாவை எடுப்பேன் இப்படின்ட்டு இருந்தா இந்த இந்த அணுகுமுறை சீமானுக்கு நல்லது இல்லை.